ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். இந்த உலகில் வாழும் அனைத்து உயிரினங்களுக்கும் எனது இறைவன் அருள் பெற்ற ஆத்ம வணக்கம். நான் எதற்காக இந்த பதிவை போடுகிறேன் என்றால், ஒரு மிருகங்கள் வந்து நம்மிடத்தில் வருகிறது என்றால் அது ஏதோ ஒரு பிணைப்பின் காரணமாக தான் அந்த உறவுகள் நம்மிடத்தில் வந்து சேரும். என்னவென்றே தெரியாது. எங்கோ இருக்கும், எங்கோ வரும், எங்கோ ஒரு வீட்டில் அடைக்கலமாகும், அல்லது அதனோட வாழ்க்கை முடிந்து கூட போகலாம். அது என்னவென்றே சொல்ல முடியாது. எல்லாமே இறைவன் கையில் மட்டும்தான் இருக்கின்றது. எதற்காக நான் இதை சொல்கிறேன் என்றால், எனக்கு தெரிந்த பக்கத்து வீட்டில் ஒரு அக்கா, அவர்கள் பெயர் சொல்ல நான் விரும்பவில்லை. அவர்கள் வந்து 10 வருட காலமாக ஒரு காலபைரவரை எடுத்து வளர்த்தி கொண்டிருக்கிறார்கள். 10 வருடம் கழிந்ததும் காலபைரவர் வந்த இடத்திற்கே சென்று விட்டார். உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். அவர் இறந்து போய்விட்டார். ஆனால் அந்த அக்காவின் மனநிலை, இந்த உலகில் நான் யாரையும் அப்படி பார்த்ததே கிடையாது. ஏனென்றால் அந்த அக்கா இப்பொழுது இங்கு எனக்கு பக்கத்தில் கூட கிடையாது. அவர்கள் எங்கேயோ இருக்கின்றார்கள், வெளிநாட்டில் இருக்கின்றார்கள். அவர்கள் வந்து அதனை தன் பிள்ளையாகவே வளர்த்தார்கள். அவர்களால் அந்த துயரத்தில் இருந்து இன்னும் மீண்டு வெளியில் வர முடியவில்லை.
ஏனென்றால் அவர்கள் அதை நாயாகவோ வேறு ஏதாவது ஒரு உயிரினமாகவோ அவர்கள் பார்க்கவில்லை. தன் உயிரை போல் எண்ணி அவர்கள் அதை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் என்னை பொறுத்த வரையிலும் என்று அந்த வார்த்தையை நான் விடுவது மிகவும் தவறு, என்னை மன்னிக்க வேண்டும். இறைவனை பொறுத்த வரையிலும் அந்த அக்காவின் உள்ளம் ஒரு கோயிலாகவே மாறிவிட்டது. ஏனென்றால் அந்த நாயிற்கு சமாதி கட்டி அவர்கள் வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். இது நிறையா இடத்தில் நடக்கின்றது. அது என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. ஆனாலும் இவர்கள், இந்த அக்கா இன்னும் அதை நினைத்து எவ்வளவு உறவுகளானாலும் சரி, எவ்வளவு நடந்தாலும் சரி, எத்தனை பைரவர்கள் வந்தாலும் சரி, ஆனால் அதன் இடத்தை எந்த ஒரு பைரவராகட்டும், எந்த ஒரு பூனையாகட்டும், எந்த ஒரு மிருகங்களாகலும் நிரப்ப முடியவில்லை. நான் எதற்காக சொல்கிறேன் என்றால், ஒவ்வொரு உயிரினங்களும் ஒவ்வொரு மனிதர்களுடைய இடத்தில் அவர்கள் மனதை ஆட்கொள்கிறது. அப்பொழுதுதான் உணர முடியும் மிருகங்களின் பாசம் என்னவென்று. ஏனென்றால் அதர்களுக்கு போலியான அன்பு வைக்க தெரியாது, போலியான கொஞ்சல் கொஞ்சல் தெரியாது. அடுத்த வேளை உணவில் விஷம் வைப்பார்களா என்று கூட அதுக்கு தெரியாது. விஷத்தை வைத்தால் கூட நிம்மதியாக சாப்பிட்டுவிட்டு உறங்கிவிடும். அப்படிப்பட்ட மிருகங்களின் அன்பு. ஆனால் மனிதர்கள் அப்படி இல்லை. ஏதோ ஒரு ரூபத்தில் விஷமாகத்தான் வாழ்கிறார்கள்.
ஆனால் மனிதர்கள் அதை உணர்வதில்லை. நமக்கு என்றோ ஒரு நாள் அந்த விஷம் நமக்கே திரும்பும் என்று. ஏனென்றால் நாம் மனிதர்கள் மனிதர்களாகவே பிறப்போம் என்று ஏதும் நமக்கு தெரியாது. அடுத்த ஜன்மம் நாமும் ஒரு நாயாகவோ பூனையாகவோ கூட பிறக்கலாம். அப்பொழுது நமக்கு போகும் இடம் இல்லாமல் தவிக்கும் பொழுது நமது ஆன்மா ஏங்கும். நான் போன ஜன்மத்தில் செய்த பிழையோ இந்த ஜென்மத்தில் இப்படி நான் தெருவில் கிடக்கின்றேன் என்று. ஏனென்றால் இதை எப்படி சொல்லுவதென்று எனக்கு தெரியவில்லை. எனக்கு தெரிந்து இந்த இடத்தில் ஒரு மாமி என்று ஒருவர் இருக்கிறார். அவருடைய பெயர் சொல்ல நான் விரும்பவில்லை. அவர்கள் அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு மனிதர். அவர்களை எல்லோரும் ஏதோ ஒன்று சொல்வார்கள். இருந்தாலும் அவர்கள் அந்த அம்மா ஒரு காக்கா, ஒரு கழுகு, எந்த உயிரினங்கள் கஷ்டப்பட்டாலும் அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாது, துடிப்பார்கள் அந்த தாயார். அவர்களை பார்க்கும் பொழுது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கும். அவர்களுக்கு ஏதாவது ஒன்று உதவ வேண்டும் என்று நினைப்பேன். எனது சூழ்நிலை முடியவில்லை. ஆனால் நிச்சயம் நான் அவர்களுக்கு ஏதோ ஒரு உதவியை செய்துவிட வேண்டும். நான் இந்த இடத்தில் இருந்து நான் போகும் பொழுது அந்த தாயாருக்கு என்னால் இயன்றதை நான் செய்துவிட்டு தான் போகுவேன். ஏனென்றால் அந்த தாயார் மிருகங்களுக்காக படைக்க இறைவனால் அனுப்பப்பட்ட தாயார் என்று என்னால் உணர முடிந்தது. அவர்களுடைய அந்த ஆத்மா தூய்மையான ஆத்மாவாக நான் உணர்கிறேன். ஏனென்றால் மனிதர்களிடம் சேர்ந்து விட்டார்கள் அல்லவா, அதனால் அவர்களுக்கு அந்த மனித பிறவியின் குணம் கொஞ்சம் இருக்கின்றது. அவர்கள் மனிதர்களாகவே இருந்தாலும் மிருகங்களை அவ்வளவோ அன்பாக பார்த்து கொள்கிறார்கள் அந்த தாயார். அவர்களை நினைக்கும் பொழுது எனது மனம் மிகவும் ஆனந்தம் அடைகிறது. இறைவா.